வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம தினம் விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுவோம் இல்லையா? அப்படி சாமி கும்பிடும்போது ரெட்டை விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டால் நமக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுமா அப்படின்றத முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம இறைவனை வழிபடும்போது நம்ம விளக்கு ஏற்றி வழிபடுவோம் இல்லையா? அப்படி வழிபடும்போது நாம் எத்தனை விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் என்பது கிடையாது. அதாவது நாம் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம், அல்லது நாம் எத்தனை முகங்கள் ஏற்றுகிறோமோ அதுதான் நம்ம கணக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறையா விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டால் நன்மை பயக்கும். ஆனால் எத்தனை முகங்கள், விளக்கில் 5 முகங்கள் இருக்குது இல்லையா? அந்த 5 முகங்களில் எத்தனை முகம் ஏற்றி நம்ம வழிபடுகிறோம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டும். இதில் பார்த்தோம்னா நம்ம எத்தனை விளக்கு, ஒற்றை விளக்கு அல்லது இரட்டை விளக்கு ஏற்றுகிறோமா அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. அதிக எண்ணிக்கையில் நம்ம விளக்கு ஏற்றினால் சிறப்பை தரும். விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதனுடைய முகம் எத்தனை முகம் ஏற்றினால் அது என்னென்ன பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னு நம்ம இப்போ முழு விவரமாக பார்க்கலாம். ஒரு முகம் விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டால் மன அமைதியை நமக்கு கிடைக்கும். அதாவது மனசாந்தி கிடைக்கும் ஒரு முகம் ஏற்றி வழிபட்டால். 2 முகம் ஏற்றி வழிபட்டால் நமக்கு தன லாபம் கிடைக்கும், தன சேர்க்கை கிடைக்கும் மற்றும் பொருளாதாரத்தில் நம்ம முன்னேற்றம் கிடைக்கும், செல்வாக்கு உண்டாகும் மற்றும் குடும்ப ஒற்றுமை உண்டாகும். இப்போ 3 முகம் ஏற்றி நம்ம வழிபட்டால் காரிய வெற்றி உண்டாகும், தைரியம் உண்டாகும். இப்போ 4 முகம் ஏற்றி நம்ம வழிபட்டால் வீடு வாங்குற யோகம் கிடைக்கும் மற்றும் நிலம் வாங்குற யோகம் கிடைக்கும் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் மற்றும் கால்நடை அபிவிருத்தி மற்றும் வெற்றி உண்டாகும் மற்றும் வியாபாரத்தில் தொழிலில் வெற்றி மற்றும் முன்னேற்றம் கிடைக்கும், சௌபாகியம் உண்டாகும். 5 முகம் ஏற்றி வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகும், சர்வ சித்தி உண்டாகும் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும்.
குறைவில்லா பெருவாழ்வு உண்டாகும். அதாவது இந்த 5 முகம் எப்போ எழுத்துவோம்னா, வெள்ளிக்கிழமை தோறும் சில வீடுகளில் பார்த்தோம்னா 5 முகம் ஏற்றி வழிபடுவார்கள். அது ஒரு வழக்கமாகவே வைத்திருப்பார்கள். அதனால் 5 முகம் விளக்கேற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் நம் வீட்டிற்கு வந்து சேரும். இதை தவிர வாரத்தில் ஒரு நாள், அதாவது வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ 5 முகம் ஏற்றி நெய் தீபம் நம்ம வீட்டில் ஏற்றினால் சகல சௌபாகியமும் மற்றும் வீடு செல்வ நிலையில் எப்பொழுதுமே நமக்கு குறைவில்லா செல்வம் கிடைத்து கொண்டே போகும். மற்றும் அஷ்ட லக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் குடிக்கொள்வாள் என்பது நம்பிக்கை. அடுத்தது, கடலை எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. எப்போவுமே நம்ம விளக்கு ஏற்றும் போது கடலை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லை, பெண்கள் தான் விளக்கு ஏற்றுவது சிறப்பாகும். மற்றும் வீட்டில் எரியிற புகை, அதாவது புகை எரியிற அளவுக்கு விளக்கை தீப்பந்தம் மாதிரி எரிய விடக்கூடாது. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக திரியை வைத்து நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். பஞ்சு திரியால் நம் விளக்கு ஏற்றினால் அமைதியாக நிதானமாக விளக்கு எரியும். கடலை எண்ணெயில் விளக்கேற்றினால் பெரிய பாவம். இது வம்ச விருத்தி ஏற்படுத்தாது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதனால் கடலை எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. சிலர் வீடுகளில் என்ன செய்கிறார்கள்னா, ஏதாவது பொரித்து விட்ட பிறகு, அதாவது அப்பளம் அல்லது வடாம் பொரித்த பிறகு அந்த மிச்சம் எண்ணெய் இருக்கும். அந்த மிச்ச எண்ணெய் சுட்டெண்ணெய், அந்த எண்ணெயை வைத்து விளக்கில் ஊற்றி விளக்கு ஏற்றி விடுகிறார்கள். ஆனால் அந்த மாதிரி விளக்கு ஏற்றக்கூடாது. கடலை எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்குக்குன்னு ஒரு நல்ல எண்ணெய் ஏற்ற வேண்டும். எடுத்து வாங்கி வைத்து நம்ம பூஜை அறையில் தனியாக வைத்து நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். அதுதான் நன்மை பயக்கும் மற்றும் ஏராளமான பலன்கள் நம்மை வந்து சேரும். சில பேர் குபேர விளக்கு வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த குபேர விளக்கில் மஞ்சள் திரி அல்லது பச்சை திரி கொண்டு நாம் விளக்கு ஏற்றினால் நம்ம வீட்டில் எப்பொழுதும் ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கும். அதாவது செல்வம் எப்பொழுதுமே நம் வீட்டில் நிலைத்து நிற்கும்.
அதாவது லக்ஷ்மி தேவி எப்பொழுதுமே வீட்டில் வாசம் செய்வாள் என்பது நம்பிக்கை. இந்த குபேர விளக்கு 108 நாட்கள் வீட்டில் விளக்கேற்றி நம்ம வழிபட்டால் லக்ஷ்மி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். மற்றும் குபேர விளக்கு இல்லாதவங்க நாம் ஆர்டினரியாக இருக்கிற நம்ம குத்தி விளக்குலேயே நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். நாம் இப்போ என்ன முகம், எத்தனை முகம் நம்ம விளக்கு ஏற்றினாலும் அதில் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? தினமே நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும். நான் தினமே இரட்டை முகம் வைத்து தான் நான் விளக்கு ஏற்றுவேன். மற்றும் வெள்ளிக்கிழமையில் 5 முகம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றுவேன். நெய் தீபம் வேண்டுனாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக எப்பவும் விளக்கு ஏற்றுற மாதிரியும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் ஏற்றலாம். ஆனால் 5 முகம் ஏற்றினாக்க நான் சொன்ன மாதிரி அத்தனை பலன்களும் நம்மை சேரும். அதாவது 108 நாட்கள் குபேர விளக்கு ஏற்ற முடியவில்லை அப்படின்னா பெண்களால் ஏற்ற முடியாத நேரங்களில் நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்றால் மற்ற நபர்கள் அந்த விளக்கை ஏற்றலாம். அதாவது தொடர்ந்து ஏற்றிக்கொண்டே 108 நாட்கள் ஏற்றிக்கொண்டே வந்தால் நமக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். அதாவது தடை இல்லாமல் ஏற்றிக்கொண்டே வந்தால் இரட்டிப்பாக கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குபேர விளக்கு இல்லை என்றால் நம்ம சாதாரணமான நம்மளுடைய 5 முகம் கொண்ட குத்தி விளக்கிலேயே நம்ம விளக்கு ஏற்றலாம். எப்பவுமே விளக்கு ஏற்றும் போது ஒரு துணை விளக்காக நம்ம ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் நல்லது. எப்பவுமே ஒரு அகல் விளக்கை ஏற்றி கொண்டு அதன் பின்னர் நம்ம 5 முகத்திலையும் நம்ம விளக்கு ஏற்றலாம். நமக்கு அது ஈஸியாகவும் இருக்கும். மற்றும் இந்த துணை விளக்கு அப்படின்னு நம்ம எப்போவுமே ஏற்றுவோம். எப்பவுமே அநேகர் வீட்லேயும் பார்த்தா குத்தி விளக்கில் ஒரு முகம் ஏற்றி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா 5 முகம் ஏற்றுவார்கள். 2 அல்லது 3 முகம் ஏற்ற மாட்டாங்க யாரும். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம 5 முகம் விளக்கு ஏற்றினால் நன்மை பயக்கும். இதனால் ஒற்றை விளக்கு அல்லது இரட்டை விளக்கு ஏற்றினால் அதிர்ஷ்டம் உண்டாகுமான்னா அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம விளக்கு ஏற்றுவோமோ, அதாவது அதிகப்படியான விளக்கு ஏற்ற ஏற்ற நமக்கு நல்லது. அதாவது வீட்டில் நம்ம அதிகப்படியான விளக்கு, 2 விளக்கு, 3 விளக்கு, 4 விளக்கு அகல்லையே நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் ஏற்றி வைத்தா நமக்கு அந்த வீட்டில் நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். மற்றும் அந்த வீட்டில் ஒளி ஒளி வந்து பிரகாசமாக வீச வீச அந்த வீட்டில் வந்து சுபிட்சம் உண்டாகும் மற்றும் மங்களங்கள் நிறைவேறும் மற்றும் மங்கள நிகழ்வுகள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நிறைய விளக்கு ஏற்றினால் நன்மை பயக்கும். நம்ம வந்து எத்தனை முகம் விளக்கில் எத்தனை முகம் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சிலர் வீடுகளில் 2 குத்தி விளக்கு இருக்கும். ஒற்றை விளக்கு அல்லது இரட்டை விளக்கு கொண்ட 5 முகங்கள் இருக்கும் இல்லையா? அப்பொழுது வந்து என்ன செய்யணும்னா 2 விளக்குலேயும் கூட ஏற்றி வைக்கலாம், அதுவும் வந்து நல்லது. ஆனால் இரட்டை விளக்கு ஏற்றினால்தான் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு நாம் எண்ணி விடக்கூடாது. ஒரு விளக்கு ஏற்றினாலும் 5 முகங்கள் நாம் ஏற்றலாம். அப்பொழுது நமக்கு பலன் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது எல்லாம் நமக்கு வரும். அதனால் நம்ம 2 விளக்கும் ஏற்றலாம், ஒரு விளக்கும் ஏற்றலாம். அதனால் பொதுவாக நம்ம வந்து விளக்கு ஏற்றும்போது எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதை விட எத்தனை முகங்கள் ஏற்றி நாம் வழிபடலாம் மற்றும் அதனுடைய பலன்கள் என்ன என்பதுதான் முக்கியமாக கருதப்படுகிறது. அதனால் அதனுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் நாம் வந்து எத்தனை முகங்கள் ஏற்றி நாம் வழிபட வேண்டும் என்பதை நாம் முதலில் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும் இல்லையா? அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.